அனைவருக்கும் சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் சித்திரப்புழுக்காக நண்பைக்கு
வடிவா மரத்து நீரெல்லாம் வச்சு முழுகி வலிக்கிட்டோம். வா பாத்தீங்களா, கருப்பு சட்டை, கருப்பு கண்ணாடி, கருப்பு கிளிப்பு, கருப்பு சப்பாத்து.
போடுறேன்.
Thanks. புது வருட வாழ்த்துக்கள். அவைகள் வந்து கிறிஸ்டியன்.
ஐயோ, புது வருஷ வாழ்த்துகள் வாழ்த்துகள்.
வேறுங்க.
சட்டியை உளுத்தி போட.
வந்து
ஆ, சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ வந்து பால் அரிசி மாதிரி வந்துட்டு
சரியா காணுமா உங்களுக்கு இறைச்சி கறி அஸ்மி போட்டது.
கிட்ட பிடிங்க.
சு ஆ பட்டாசு வந்துட்டு அஸ்மி. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog.
ஹாய் ஹலோ வணக்கம்.
அதுக்கு முதல்ல என்ன சொல்லணும் முன்னைக்கு, அனைவருக்கும் சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் சித்திரப்புழுக்காக நண்பைக்கு
அனைவருக்கும் சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும்
சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே, இன்றைய நாள் எல்லாருக்குமே நல்ல நாளாக அமையணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தித்து கொண்டு, அதோட வந்து இன்றைய ஓ இன்றைக்கு வந்து புது வருஷத்துல நாங்கள் எங்கே போக போகிறோம்?
புது வருஷம்
இப்போ வலிக்கிட்டு கோயிலுக்கு போக போகிறோம்.
கோயிலே
ஓகே, இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே புது வருட நல்வாழ்த்துக்கள். அதோட வந்து நாங்களும் வந்து வடிவா அழகா வலிக்கிட்டு எல்லாம் வலிக்கிட்டு வேணா அஸ்மி கோயிலுக்கு போகிறதுக்கு.
ரெண்டு தான் சாய் சொல்றேன்.
ஓ அஸ்மினா ஸ்டைல் சட்டை பார்த்தீங்களா?
அம்மா தான் அம்மா தான் கூடாச்சு.
ஆ சரி ஓகே. பார்த்தீங்கன்னா சொன்னால் மார்னிங் கிளம்பி நாங்கள் வடிவா மரத்து நீரெல்லாம் வச்சு முழுகி வலிக்கிட்டோம். கோயிலுக்கு போயிட்டு அப்படியே தெரியும் உங்களுக்கு, வளமையாக நாங்கள் அந்தோனியார் கோயிலுக்கும் போகிறோம். நாங்கள் அந்தோனியார் கோயிலுக்கும் போயிட்டு இப்படியே போய் மாமி வீட்டை போய் மாமி வீட்டை தான் இன்றைக்கு சமையல். கோயிலுக்கு முதல்ல போயிட்டு வருவேன் வேணா அஸ்மி? ஓகே
வந்து எல்லா எல்லா வடியும் வாங்கி பட்டாசு வெடிப்பேன்.
ஓகே, அஸ்மி சொன்ன மாதிரி எல்லாம் வெடியெல்லாம் வாங்கி பட்டாசு எல்லாம் வெடிப்போம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுப்பு நாங்கள் வந்து துணி எடுத்து தைச்சினாங்க அஸ்மிக்கும் அஸ்மிக்கும் அம்மாவுக்கும் ஒரே மாதிரி துணி எடுத்து இந்த இந்த வருஷம் வந்து நாங்கள் கருப்புல வலிக்கிட்டோம் வேணா. ஐயோ கண்ணாடி விழுந்துட்டு பார்த்தீங்களா அஸ்மின் ஸ்டைல எவ்வளோ வடிவா வள்ளிக்கிட்டுங்க. கண்ணாடி எல்லாம் போட்டு லிப்டிக் எல்லாம் மாட்டி எப்படி நிற்கிறான்னு பார்த்தீங்களா? அப்படியே காட்டுங்க அஸ்மியை. வா பார்த்தீங்களா, கருப்பு சட்டை, கருப்பு கண்ணாடி, கருப்பு கிளிப்பு, கருப்பு சப்பாத்து. என்ன அஸ்மி? ஓகே போமா நாங்க.
அப்ப அம்மா
உங்களோட பர்ஸா பர்ஸ் எடுப்போம். ஓகே, அதோட வந்து நாங்கள் இப்போ கோயிலுக்கு போக போகிறோம். இந்த ரித்திக் அங்கோட வருஷத்தண்டு இல்லை, ஆனால் ரித்திக் போட்டோவுக்கு பக்கத்துலேயே வச்சு நாங்கள் தொடங்கி அஜனாஸ்மி. ஓகே
அவங்க ரித்திக் தம்பி
ஆ ஓகே வாங்க, நாங்கள் இப்போ கோயிலுக்கு போவோம்.
அப்பா
வந்திருக்கோம். அஸ்மி போய் சொல்லுங்க அம்மா, புது வருட வாழ்த்துக்கள்.
அச்சோ, புது வருஷ வாழ்த்துகள் வாழ்த்துகள்.
வேறுங்க அஸ்மி, மேலே வாங்க.
நீங்க சொல்லுங்களேன் சார்.
வருவார வாத்துக்க
மற்ற கையில கொடுக்குற புது வருட வாழ்த்துக்களுக்கு
வருவார வாத்துக்க
புது வருட வாழ்த்துக்கள் அப்பமா.
வாழ்த்துகள் வாழ்த்துகள்
இங்க அத்தை சியானத்தை கொடுக்குற.
இதான் கொடுக்கணும்னு சொன்னா.
புது வருட வாழ்த்துக்கள்.
வாழ்த்துகள் வாழ்த்துகள் வாழ்த்துகள்.
ஆ சரி சரி, இன்றைக்கு அப்பா அப்பா பாட்டு காட்சி படைக்க போறேன். இங்கே அன்றைக்கு சமையல் சாப்பாடு வந்து சாப்பிடுவேன். அஸ்மி கோயிலுக்கு போயிட்டு வந்து என்ன ம்
ஓ சொல்லுங்க, கிட்ட போங்க போங்க. அவட கேன் கேட்க போகுது.
ம் அம்மம்மாவுக்கு முடியலன்னு சொல்லவே இல்லை. அம்மம்மாவுக்கு சொல்லுங்க.
என்ன ஒன்றும் சொல்லி என்ன நான் சொல்லிட்டேன்.
புது
அம்மா சொல்லி
வடியா சொல்லுங்க, புது வருட வாழ்த்துக்கள் கை கொடுத்து.
வருவார வாத்துக்க.
ஓமாங்க, உங்களுக்கும் ஒரு வாழ்த்துக்கள். அச்சா.
கோயிலுக்கு போயிட்டு வரட்டா?
நாலு கொடுத்துட்டேன். பிச்சை போட்டுட்டேன். பிச்சை போடுறேன். பிச்சை போடுறேன். சுட்டுட்டேன்.
வாங்க அப்பம்மா ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்க. எல்லாரும் போயிட்டு வந்தாச்சு, கூப்பிடுங்க. இந்த வந்துட்டா.
வாங்க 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 வாங்க.
ஆ ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்க.
Thanks.
புது வருட வாழ்த்துக்கள். அவைகள் வந்து கிறிஸ்டியன்ஸ் நத்தா தான் கொண்டாடுறது, ரெண்டாவது நாங்கள் எல்லாம் கொண்டாடுறது. ஓகே, இப்போ வந்து இங்கே வந்து சமையல் எல்லாமே நான் உங்களுக்கு சொன்னேன் வீடியோ தொடக்க வந்து சொன்னா சமையல் எல்லாம் இங்கேன்னு சொல்லி இப்போ சமைக்க போகிற மாமி நான் வீடியோ எடுக்க போகிறோம். மாறி மாறி சமைச்சு புது வருஷத்தை வந்து நல்ல வடிவாக சாப்பிட்டு கொண்டாடுவோம். ஓகே,
ஓ, சமைக்க போறான்னா நான் எல்லாம் காய்ச்சினேன், கோழி இறைச்சி மட்டும்தான் காய்ச்சோம்.
சாட்டி ஆகாத. நாங்கள் வந்தது லேட்டாக தான் சொன்னால் பன்னெண்டு மணி ஆயிட்டு. கோயிலுக்கு போய் அங்கே போய் இங்கே போய் மற்ற வந்து எங்களை ஃபோட்டோ ஷூட்டுன்னு செஞ்சுட்டு வந்துட்டோம். வருஷத்துக்கு ஃபோட்டோ ஷூட்டுன்னு செஞ்சுட்டு வந்துட்டோம். சரி ஓகே, கறி வைக்கிறேன் நான் காட்டுவாங்க. ஓகே, இப்போ என்னென்ன சமையல் இங்கே?
சமையல் வந்து சோறு காய்ச்சிட்டேன்.
ஆ
இந்த வெள்ளை வெள்ளை சோறு, மற்ற பருப்பு காய்ச்சிட்டேன்.
ஆ ஆ
மற்றது வெங்காய சம்பல் வெட்டி வச்சிருக்கிறோம். புளியும் விட்டு ஊற வச்சிருக்கு. இனி உப்பு போட்டு தூள் போட சரி, கட்டத்தூள் போட்டு செய்ய போகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே. அடுத்து வந்து
மற்றது வந்து இறைச்சி கறி.
ம்
இறைச்சிக்கும் உப்பும் புளி எல்லாம் விட்டு தேசி புளி விட்டு குழச்சி வச்சிருக்கிறேன் தூ இப்படியே.
ம் ஆ
மற்றது இதுக்குரியதெல்லாம் வதக்கலுக்குரியதெல்லாம் வெட்டியாச்சு.
வெட்டி வச்சிருக்கு.
கறி மிளகாய், ரம்பை, கருவேப்பிலை, வெங்காயம், இது இஞ்சி, உள்ளி, இது எல்லாம் இறைச்சி சரக்கு எல்லாம் சேர்த்து இடித்து வச்சிருக்கிறேன்.
ஓகே. கருவேப்பிலை போட்டு ஆ சரி சரி.
இனி வந்து நாங்கள் மற்றது வந்து மாமாட கறியும் வச்சுட்டேன்.
ஓகே. ம்
மாமாட சொதியும் வச்சாச்சு.
சொதியும் வச்சாச்சு.
அவருக்கு இறைச்சி ரெண்டு வதக்கி இதெல்லாம் அதை வச்சுட்டேன்.
சரி.
இனி இந்த இறைச்சி குழம்பு மட்டும்தான் வைப்போம்.
ஆ ஓகே.
இதை இறக்கி வச்சுட்டு
புரட்சி நண்டு
நாங்கள் வந்து இப்போ
புரட்சி கறியை வைப்போம் என்ன?
இறைச்சி கறி வைப்போம். சட்டி வைப்போம். சட்டி மேலே ஆயத்தமாக தந்துருக்கு.
ம்
சட்டியை வச்சுட்டு அடுப்பை போடுவோம்.
ம் சரியா.
ம்
நான் கேஸ் ஓகே.
அது வந்து இந்த மூன்றாவது பாலும் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஆ ஓ
தண்ணியாக விடுறது இறைச்சிக்கு. நான் வந்து அந்த மூன்றாவது பாலை எடுத்து வச்சிருக்கிறேன். அதை விடுறது சட்டி காஞ்ச உடனே நான் வெண்ணையை விடுவேன்.
ஆ சரி. ம் ம் எண்ணெய் சூடாகட்டும். எல்லாம் சாப்பிடு.
அதை வந்து உங்களுக்கும் ஒரு துவச சாப்பாடு. துவசம் என்ன அந்த என்னன்னு சொல்கிற மாசியம் மா அந்த பக்கத்து உள்ள மோசம் போனவன்ட்டு ரெண்டாவது மாதம் இந்த பதினொன்று பதினஞ்சு வாரது அவ தீசி பார்த்து இந்த பதினாலாம் தேதி அது சமைச்சவ அந்த சாப்பாடும் விர காட்டிட்டு அந்த பிள்ளைகிட்ட கொடுத்து விட்டுருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
அதையும் கேரட் கேரட் வெங்காயம் சம்பல், உருளைக்கிழங்கு பிரட்டல், கீரைக்கறி, கிழங்கும் பூசணிக்காயும் கறி, கடலையும் கத்திரிக்காயும் பருப்பும் அப்பளம் மிளகாய் சோறு எல்லாம் கொடுத்து விட்டு இருக்கணும்.
நல்ல மிரக்கல் சாப்பாடு. ம் ஓ கொடுத்து விட்டுருக்கேன். அதே மாதிரி தான் அங்கே இன்றைக்கு அப்பமா ஊட்டையும் சமையல் அவையல் மச்ச சமையல் சமைக்கணும். ஓகே.
நாங்கள் வந்து இப்போ கறி மிளகாயை கொஞ்சம் போடுவோமே அதங்க.
ஆ ஓகே
இதில் வந்து நாங்கள் வெங்காயத்தையும் போடுவோம்.
ஓகே. இப்போ பெரிய வெங்காயம் வரப்பில்லைண்ணே
பெரிய வெங்காயம் இதுக்கு விலை சரியான விலை.
விலை
நான் அதான் தெரிஞ்சு கொஞ்சம் வேண்டி நாங்கள் பிள்ளை ரிங்ஸ் கரைச்சி கொண்டு வருது வெள்ளை ரிங்ஸ் எங்களுக்கா அப்படியா?
என்னம்மா?
ஆ
ம் ஆ thank you. அப்போ உங்களோட அப்பா அம்மா வேலை சார். அப்பா அம்மாக்கு
welcome சொல்கிறேன். Welcome
Welcome.
Okay okay போங்க. ம் ம்.
என்ன கேட்ட நீங்க?
இது வெங்காயம் விலை என்று சொன்னாங்க.
ஓ, வெங்காயம் சின்ன சின்ன வெங்காயம் விலை குறைவு, இது விலை கூட.
ஓ பெரிய வெங்காயம்
நாங்கள் சம்பளுக்கு மேலே கொஞ்சம் வாங்கினாங்க, அதான் பெரிய வெங்காயம் கொஞ்சம் போட்டு
ஆ அதோட பெரிய வெங்காயம் இப்ப வரத்து குறைவா. அதான்.
குறைவு குறைவு. அந்த மற்ற வெங்காயம் தான் தருது.
ஓ ஓ ஆக பெருசு.
Thanks பிள்ளை, எனக்கும் கொண்டு வந்து தருது. ஆ சரி,
ம் ஓகே.
குடிச்சிட்டீங்களா?
ஓ
ஓ குடிச்சிட்டு குடிக்கணும், குடிச்சிட்டு தருவா.
வாங்க உங்களே உங்களே
ஆ இதை காட்டு. ம்
நான் வரேன்.
ஓ அப்போ என்ன வீட்டு என்ன அங்கே அம்மா கண்ணுச்சு போயிட்டாவோ?
இல்ல இல்ல வீட்டை அம்மா அப்பம்மா விட்ட போயிட்டா. அப்பம்மா விட்ட இன்றைக்கு தானே அப்ப எல்லாம் செஞ்சு கொடுக்காங்க போயிட்டு முடியும்.
ஆ அப்பமா ஆ சரி.
இறக்கிறாங்களே.
நாங்கள் இப்போ பம்பை கருவேப்பிலை போடுவோம்.
ம் ம்.
ம்
என்ன சாப்பிடுறீங்க?
வாசம் அடிக்குது ஆஸ்மி.
என்ன சாப்பிட்றீங்க?
இறைச்சி சாப்பிட்றோம்.
என்ன சாப்பிட்றீங்க?
அப்பப்பாடா இறைச்சி
புரட்சியா? என்ன ஆட்டம் வருது?
இறைச்சி சாப்பிட ராட்டா. இதோட நாங்கள் இஞ்சி பூண்டையும் போடுவோம்.
ஆ
எல்லாம் போட்டாச்சு, எல்லாம் பயந்து வரட்டும். இதுகளெல்லாம் போட்டு வச்சிருக்கிறபடியா அப்படியே கொட்டலாம்.
ம் இது நல்லா வத.
நான் வேலைக்கு எல்லாம் செஞ்சது என்னன்னு சொன்னால் நேரம் போயிருமല്ലോ.
ஆ ஓ
அப்போ அதுக்காக எல்லாத்தையும் கறியை
நாங்க குளிச்சுட்டு வந்து கோயிலுக்கு போயிட்டு சேர்ச்சுக்கு போயிட்டு அண்ணாமலையார் கோயிலுக்கு போயிட்டு வந்து அப்புறம் அதில் அஸ்மியை வச்சு போட்டோ எடுத்துட்டு.
ம்
என்ன அஸ்மி? ஓகே. ம்
அப்படியே போடுவோம். ஏன்னா அந்த புளி தன்மை எல்லாம் இருக்குல்ல, அது அப்படியே ஆகும்.
ஓ
சரி வந்து சாப்பிடு. பெரிய பெரிய துண்டாக வெட்டினா ஏன்னு சொன்னால் சின்ன
ம் பெரிய துண்டுண்டா போட்டு காணும்.
ம் ஒரு ரெண்டு துண்டு மூணு துண்டு கூட காணும். இது வந்து ஒரு கிலோ இறைச்சி தான்.
ஆ
அதில் ஒரு சின்ன துண்டு எடுத்து மாமாவுக்கு காய்ச்சி போட்டு மிச்சம் அப்படியே இப்போ நாங்களும் நீங்களும் தான் காணும் வந்துட்டு.
ஆ ஆ ஓ
நான் நேற்று இறால் கறி சமைச்சேன். நான் நீங்கள் விரையில் எடுக்க
நாங்கள் வரையில நேற்று நேற்று வேலை எங்களுக்கு உடுப்புகள் தைச்ச வேலை.
நேற்று இறால் கறி சமைச்ச நாங்கள். மற்ற பருப்பு, கத்தரிக்காய் மசியல், மற்ற இந்த உங்களோட கக்கரிக்காய் பால் கறி, சொதி, இறால் சொதி, இறாலில் கொஞ்சம் எடுத்து போட்டு சொதி வச்சு சமைச்சு சாப்பிட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ நாங்கள் நைட்டு உடுப்பு தைச்ச வேலையில் அஸ்மிக்கு எனக்கு உடுப்பு தைச்ச வேலையிலால வரையலாம் போய்.
ம்
ம் உப்பு போடலையா?
உப்பெல்லாம் போட்டு தான் ஊற வச்சேன் நான்.
ஆ, உப்பெல்லாம் போடு. ஆ ஓகே, வந்து வதங்கட்டும்.
பத்தாட்டி கொஞ்சம் சேர்ந்து போடும்.
ஓகே, வெங்காய சம்பல்.
வெங்காய சம்பலுக்கும் புளி விட்டு ஊற வச்சேன் நான். இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு உப்பு இந்த தூளுப்பு போடுவோம்.
ஆ ஆ
ம் தூளுப்பு போட்டுட்டு
ஆ
மற்றது கட்டத்தூள் கொஞ்சம் போடும். கட்டத்தூள் போட முன்ன மாமாவுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அவருக்கு தான் எல்லாம் புரும்பி உரும்ப எடுத்து வைக்கும்.
ம் ஆ
அவருக்கு கொஞ்சம் எடுத்தாச்சு.
ம்
எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு கட்டத்தூள் கொஞ்சம் போட சரி. கட்டத்தூளை பார்த்தீங்களோ, குழம்பு அரைக்கிற மாதிரி தான் அரைச்சி வச்சிருக்கேன்.
ம் இருக்கு. ம்
ஆனால் கடையில் வாங்குறது என்னன்னு சொன்னால் அந்த ஒரு எல்லாம் காம்பெல்லாம் போட்டு அரைப்பாங்க.
போட்டு.
இது நாங்கள் தனக்கு எல்லாம் சுத்தப்படுத்தி தானே அரைக்கிறது.
ஆ ஆ ஆ
கட்டத்தூள் காணும்.
ஓகே.
இதை வந்து புளி உப்பு கட்டத்தூள் எல்லாம் போட்டபடியாக சாப்பிட நல்லா இருக்கும்.
ஆ போட்டு. ம்
இதுவும் ரெடி. இதுவும் சரி. எனக்கு குழம்பு இது என்ன சரி.
ஓகே.
ஆனால் சட்டியை உளுத்தி போட போகிறேன்.
வந்து
ஆ சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ வந்து பால் அரிசி மாதிரி வந்துட்டு
ஆ
ஆ
இப்போ வந்து தான் போட்டு இந்த செம்மையாக கொரி கொரி சாப்பிட போகிறோம்.
ஆ எல்லாத்தையும் சொல்லு.
ஆ ஆ
ஆ ஆ சரி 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 சரி. ம் சரி.
புடிதான்.
ஒரு புடிதான் இந்த இறங்குங்க. நான் இந்த சமைக்கவே இல்லை வேணும்.
நானும் என்னை தூக்கி வச்சிருந்தேன்.
தூக்கி தூக்கி வச்சோன்னே நான் சமைக்கிறேன் அப்பம்மா.
தூக்கி வச்சு என்ன சமைக்கிறது?
ஆ அரைச்சியா?
எதிர்ச்சி எதிர்ச்சி எதிர்ச்சி.
இது அவியட்டுமே. நாங்கள் வந்து இந்த பாலை விட்டு எல்லா பாலையும் விட்டுட்டு தூளையும் போட்டு மூடி விடுவோம்.
ஆ
அவிஞ்சு வரட்டும்.
ஓகே.
இப்போ நெருப்பு நெருப்பு சத்தம் இருக்கும் அதானே?
ஓ இறங்குங்களா?
அப்ஸ்மி இறாங்குங்களா பாந்தானேம்மா.
அப்பம்மா தூள் போடுறது தூள் போட்டுட்டு தூக்குறோம் இல்லையா?
ஆ தூள் போட்டுட்டு வரட்டும் இறாங்க.
இல்லை, நான் அப்படி பிடிச்சிருக்கேன்.
ம் சரி, நான் பிடிச்சிக்கிறேன்.
ம் குறாங்க குட்டி மாதிரி தான் இங்கே நிற்கிறீங்களா அஸ்மி?
ம்
அப்புறம் குட்டி தான் ஒரு
செஞ்சு ஓடுறது நான் வீட்டை போகிறேன்.
ஆ
கிச்சு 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 கிச்சு.
குரங்கு குட்டி மாதிரி இருக்கு தொங்குறது.
ம்
இந்த
தூள்
சரி காய்ச்சணும். ஓ மிளகாத்தூளா?
மிளகாய் தூள்.
இல்லை, மல்லித்தூள்
அப்போ துள்ளித்தூள்.
ஆ
துள்ளித்தூள் மல்லித்தூள்
என்ன தூள் அஸ்மி?
நான் இருக்கா ஒரு நாருக்கா கிள்ளி பார்க்கட்டா?
துள்ளித்தூள். ஆ கரைஞ்சோ எல்லாம் தூள் போட்டால் பறந்துடும் பிள்ளை.
இது தூள் போட்டாச்சு.
இந்த கண்ணுக்கு பறந்து இந்த மூக்கெல்லாம் மெரிஞ்சு. சரியா?
உண்மையாவாம்மா?
ஆ
ஓ இப்போ நாங்கள் இதுக்கு தக்காளி பழம் போடல. இந்த தக்காளி பழம் வாங்கல.
ம்.
ஆ
போட்டால் நல்லா தான் இருக்கும்.
தத்தர தத்த தத்தக்கே தத்த
தேசி புளி எல்லாம் போட்டு தான் நாங்கள் செஞ்சுருக்கிறோம்.
ஆ
தத்த தத்தக்கே தத்தர தத்தக்கே தத்தக தத்த
அப்படி ரைட். இது நல்லா கொதிச்சு வர என்னண்ட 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 செஞ்சு காட்டுங்க.
தத்தர தத்தா தத்தாகே
கீழே இறங்கி ரெண்டு செஞ்சு காட்டு.
பட்டாசு வெடிப்போம்.
ஆ வடிப்போமே.
ம்
ஆ ஜாலி.
சொல்லுங்க நீங்கள்.
ஓகே ஓகே, கறி ரெடியா?
ஆ
நல்லா வத்தி வந்துட்டேனே.
வச்சு வந்துட்டு நாங்கள் சாப்பிட
ஓகே, இறாக்குவோம்.
இறக்குவோமே.
ம் இறாக்குவோம். என்ன அடுப்பில் அடுப்பு ஆஃப் பண்ணினேன்.
நிப்பாட்டி விடுவோம்.
ம் ம் ஓகே, கறியும் ரெடி ஆகிடும்.
ரெண்டு.
நாங்கள் வந்து சாப்பிடுவோம்.
இப்போ நாங்கள் வந்து சாப்பாடு போட போகிறோம்.
ஓகே, ரெடி ஆகிட்டேனே.
ரெடி ஆகிட்டுது.
ஆ
சோ சோறு சோறு
ஆ பாப்போம்.
சோறு நான் ரெடியா
சோறு வெள்ளை சோறு,
ஆ
மாவுல எடுத்து தரேன்.
பருப்பு கறி, வெங்காய சம்பல், மற்றது வந்து கோழி இறைச்சி கறி.
ஆ ஆ கறி. ஓகே.
இந்த சோடா வண்டி வச்சுருக்கோம்.
நான் நான்
நிறைய
ஓ
நான்
சமைக்கல.
ஓ
அப்பா நான் அப்படி பிடிச்சிட்டு தரேன், நீங்க போடுங்க.
ஆ சரிங்க, நாங்கள் பிள்ளைக்கு பிடிச்சிருக்கோம், நாங்கள் போட போகிறோமே.
சரி. ஓகே.
ஆ ஓ நிறைய சா ஆ
நிறைய சோறு போடுங்க. நான் நான் மாவுல தரேன். நான் மாவுல தரேன், நீங்க போட்டு கொடுப்பீங்களா உங்களுக்கு?
ஆ சரி சரி சரி.
ஆ சரியா காணுமா உங்களுக்கு இறைச்சி கறி அரிசி போட்டது?
கிட்ட பிடிங்க.
சு ஆ
ஆ ம் கிட்ட பிடிங்க.
ஓகே. ஆ சம்பல் இறைச்சிக்கு அந்த கரண்டி, சம்பலுக்கு அந்த கரண்டி.
ஓகே. பருப்புக்கு பருப்புக்கு
சு சு ம்
வெரி குட். இந்த போடுறத வடிவா. ஆ ரைட். காணுமா? சரி, நீங்கள் வடிவா போடுங்க.
காணுமா?
நீங்கள் இருங்க, நான் பிள்ளைய போட்டு தரேன்.
நான் போடுறேன்.
ஆ
எனக்கு
ஆ சரி, நாங்கள் உங்களுக்கு சின்ன பீங்க சின்ன பீங்க எந்த இருக்கு? சின்ன பீங்க குட்டி பீங்க.
நான் போடுறேன்.
ஆ போடுங்க.
ஆ
நான் அந்த
ஓகே.
காணும். நான் போட்டு தரட்டே?
நான் போடுறேன்.
நான் போடுறேன். ஆ ரைட், தாங்க.
இறைச்சி குழம்பு
பருப்பு கறி எடுங்களா?
எனக்கு இப்போ
ஆ இறைச்சி குழம்பு, வெங்காயம்,
வெங்காயம் மிளகா.
பருப்பு பருப்பு அது தேவையில்லையே.
ஐயோ இது மறந்துட்டேன் போட. சம்பளம்
ஆ கிட்ட பிடிங்க கிட்ட பிடிங்க.
நீங்கள் என்ன செய்றீங்க? சரி ஓகே, மேலே ஏறி இருங்க.
சரி சரி இருங்க.
நீங்கள் நீங்கள் இருங்க ஏறி.
ஆ ரைட், சாப்பிடுங்க.
ஓகே, சாப்பிடுங்க.
உள்ள சாப்பிட்றத காட்டுங்க, என்னென்னு சாப்பிடுதாண்டு. இங்கே வாங்க, நான் உங்களை போட்டு வைக்கிறேன்.
ஆ நீங்கள் போடுங்க.
எப்படி கஷ்டப்பட்டு போட்டேன்.
ஓகே, நீங்களும் சாப்பிடு. இதில் கறியை போட்டுருவாங்க.
ஆ நான் பாரு.
ஓகே, என்னது சோடா விடுற சத்தம் கேட்குதா? சோடா விடுற சத்தம் சத்தம் கேட்குதா?
ம்
ஓகே, இன்றைக்கு ஒரு அஸ்மி.
அப்பம்மா
ஓய்
ஓய்
நிறைய ஊத்தக்கூடாது.
அப்படியா?
இப்படி இப்படி கீழே பண்ணி ஊத்தக்கூடாது.
ஏன்
நாங்கள் சோடா குடிச்சு பழக்கம் இல்லை தானே என்ன?
அப்பமா முதல் சோடாவே குடிச்சதில்லை. என்ன அஸ்மி நீங்கள் சொல்றீங்க?
ஆ
ஓகே, நீங்களும் போட்டுட்டு வாங்களேன், இருங்களேன்.
சாப்பிடுவோம்.
அபியத்தைக்கு
அபியத்தையும் தான் சாப்பிடுவா. அபியத்தண்டை வீட்டு நல்லா சாப்பாடு சாப்பிட்டு வந்துட்டா.
ம்
உண்மையாவா
மிளக்கறி சாப்பாடு.
மரக்கறியும் நாங்கள் தானே சாப்பாடு, மரக்கறி சாப்பாடு நாங்கள்.
ம்
அப்போ நாங்கள் சாப்பிட்டா நாங்கள் சூ அப்போ நாங்கள் மனசு இல்லையா அங்கே அவங்களோட விட்டு சாப்பிட.
நீங்கள் மனுஷர் இல்லை.
நீங்கள் சாப்பிடுங்க, நான் சாப்பிட்றேன். அப்படி அப்போ தான் போட்டு தரலாம்.
அப்போ குரங்கு மாதிரி நாங்கள் மனுஷன் மாதிரி இருக்கிறதோ இல்லை குரங்கு மாதிரி இருக்கிறதோ?
ம்
இல்லை குரங்கா நீங்கள் இல்லையே, மனுஷர் தானே.
அப்ப இவ என்ன சொல்றான், என்னைய மனுஷன் நீ குரங்குன்னு சொல்றா.
நான் குராங்கன்னு சொல்லவே இல்லை, நீங்கள் தான் குராங்கன்னு சொல்றீங்க.
நீங்கள் பீங்கான வடிவா பிடிக்கணும். வேணுடா வழுக்கு சட்டை பீங்கானம் வலிக்கு தப்புன்னு சோறு கொட்டு பீங்கானம் சுட்டுடும்.
ம்
நல்லா இருக்கா கறி? சும்மா ஓமண்டா வேண்டிதான்.
நான் ஒன்றும் சாப்பிடும் பார்க்கல,
ஆ
இல்லை
நான் ஒன்றும் சாப்பிடும் பார்க்க.
இன்னும் சாப்பிடவே இல்லை, சும்மா குழச்சி கொண்டே இருக்கிறான்.
உண்மையா நல்லா இருக்கு.
ம் சுரேசன் போட்டு சாப்பிடு.
பார்த்தீங்களா? சாப்பிட்டு இப்போ அப்பா ஐஸ்கிரீம் வாங்கி தரேன். நான் கடையை கூட்டிகிட்டு போய்
ம்
சரி, நாங்க எல்லாம் போய் குடிச்சு வருவோம்.
அப்போ ஐஸ்கிரீம் ஆ சாப்பிட்டு பார்த்தீங்களா? கருப்பு ஃபேமிலி.
ம், அதுதான் கருப்பு சாமி.
ம் கருப்பு ஃபேமிலி
கருப்பு சாமி இல்லை, கருப்பு ஃபேமிலி.
ஃபேமிலி எல்லாரும் கருப்பு இருப்போம்.
அதாங்க
நீங்கள் வெள்ளி என்றபடியாக கருத்த சட்டை போடுறீங்க என்ன?
என்ன வேணும்?
ஏ என்ன சாப்பிடுங்க?
பக்கத்து வீட்டுக்காரன் சாப்பாடு தந்தவேல், மிளக்கறி சாப்பாடு சொன்னவா தானே மாமி. அதிலே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் எடுப்போம். சரி
அவ அண்டி விடுதான், அவ தந்தவ
அவா இல்லை அபியக்காக்கள் தான் தந்தவேல்.
கூட ரொம்ப அற்புதமா.
ம் ம் என்னண்டு ரேசன் சாப்பிட்ட கோப்பையில சாப்பிட்றீங்களா?
இல்லை சாப்பிட்டா அதை வீணாயும் கொட்டுவான்.
ஆ
ஏண்டா அவ சாப்பிட மாட்டாவ.
அவளுக்கு போட்டு சாப்பிடுவோம். நீங்கள் தான் சாப்பிடணும். நான் என்ன செய்கிறேன், நீங்கள் அவங்கள முன்னவே சாப்பிட்றீங்க.
அதெல்லாம் அந்த காலம்.
அவங்களுக்கு பசிக்க முன்னே உங்களுக்கு பாய்ச்சிடும்.
அதெல்லாம் முந்த காலம்.
இப்போ அவையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வீட்டை வேற லேட் ஆயிரும்.
ம் இல்லை சும்மா சொல்கிறேன், நானெல்லாம் தோல் பார்க்குறேன்.
அது மட்டும் நான் பசியோட இருப்பேன்.
இல்லை நான் சமைச்சோடனே நான் போட்டு சாப்பிடுவேன். என்ன அப்படித்தான்.
அதான்.
அது இங்கே நல்லா சாப்பிடுவினம், தண்ணியை குடிப்பினோம், சோடாவை குடிப்பினோம்.
நான் சாப்பிடுவேன் நான். அம்மா, நான் ஒரு விஷயம்
ம் உண்மையாக சாப்பாடு எல்லாமே நல்லா இருக்கு.
டேய் சுபேஷ் கூப்பிடுங்க நீ.
நல்லா இருக்கும்.
சத்தம் லட்சுமி. ஓகே, சாப்பாடு உண்மையாக நல்லா இருக்கு.
ம், அப்பம்மா சமைச்ச சாப்பாடு சும்மா இருக்குது,
நல்லா இருக்கு. ம்
ம்
சும்மையே சமைக்கிறோம்.
அப்போ யார் சமைச்ச சாப்பாடு நல்லா இருக்குது? அப்பம்மாவா அம்மாவா?
எனக்கு அம்மா சாப்பாடு பிடிக்காது.
நீங்க தான் அங்கே அங்கே பார்த்து வடிய வா சூப்பர் சூப்பர்னு சொல்லுவீங்க.
போய் போய்
அப்ப அது அப்பம்மா சமைச்ச சாப்பாடு தான்.
ஆ
அப்பம்மா தானே எனக்கு கொடுத்து விட்டது. இந்த அப்பம்மா தான் பிடிக்கும்.
ம் சோடா.
இது போய்
இது போய் இல்லை கள்ளி.
உண்மையாவா?
தும்மா
உண்மையா அப்பா அப்படி நவ்வானதான்
தும்மா
நவ்வாதாங்க.
தும்மா.
இப்போ போய் பிடிக்காது.
ஒவ்வொரு வருஷத்துக்கும் நிறைய பேர் ஆக்கள் இப்போ எங்களோட அக்காக்கள் அவைகள் எல்லாரும் இப்போ வந்து கொண்டிருக்கோம்.
ம்
இனி தான் பெருவி நம்ம வேலை.
என்ன அஸ்மி,
உங்களுக்கும் இந்த இந்த வருஷம் நிறைய ஆட்கள் இல்லை, தம்பி வாரையில் சுயான் இல்லை.
ஒரு விசேஷங்களுக்கும் அப்படியே ஒரு ஒரு ஆக்கள் இல்லாம தான் இருக்கணும்.
நாங்கள் இப்போ வார மாதம் ஒரு விசேஷம் கொண்டு கொண்டாடுவோம்.
ம் அங்கே மெஸ்ஸி குட்டியும்
அதுக்கு எல்லாரும் நிற்போம்னு நினைக்கிறேன்.
என்னண்டு?
வார மாதம் ஒரு அம்மாவோட தோசம் ஏழாவதோ ஏழாவது தோசம் செய்ய போகிறோம்.
ஆ துவாசம் என்ன? ஆ
ஏன் ஏனப்பம்மா
இப்போ எல்லாரும் நிற்பவன்னு நினைக்கிறேன்.
ஓ
சந்தர்ப்பம் கிடைச்சா எல்லாரும் நிற்பினோம்.
அப்பமே ஏன்
ம்
தம்பி சாரு எல்லாரும் நிற்போம், எல்லாரும்
மாசத்தாக்களை தோசம் செய்வாங்க?
அவங்களுக்கா?
பெருவினோம்.
ஓ
அவங்களுக்கு செய்யணும் அப்படி. நீங்க என்ன சொன்னீங்க? மெஸ்ஸி
மெஸ்ஸியும் ரித்தி குட்டியும் இப்ப வருவாங்களா?
வருவா. ஓ
ம்
அப்பா அப்பமா கவலையா இருக்கிறா, மெஸ்ஸி வர மாட்டேன்ட்டு.
ஆ எப்படி?
அப்பா ரித்திக் வந்தா அப்பமா கிட்ட வந்து விளையாடுவான், சந்தோஷமா இருப்பா.
ம் ஓ மெஸ்ஸிக்கு பதிலாக
ஓ அப்போ மெஸ்ஸியை போய் கூட்டிட்டு வாங்க நீங்க.
அப்ப நீங்க மெஸ்ஸியை வர சொன்னாதான் நான் மோதிரம் கையால சாப்பிட்டேன்.
ஐயோ புண்கை ஏன்னா நீங்கள.
நல்லா தானே சாப்பிடுங்க.
சரி சாப்பிடுங்க.
பரவாயில்லையா மோதிரம்?
ம் ம் நல்லா இருக்கும்.
ஆனால் பரவாயில்ல, கறி நல்லா இருக்குண்ணா.
ஓகே, பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிஞ்சு நல்ல சாப்பாடு, வடிவா பரிசா சாப்பாடு சாப்பிட்டு முடிஞ்சு எனக்கு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு இனி ஐஸ் ஐஸ்கிரீம் கடையை போமே. அஸ்மி ஒரு கொஞ்சம் தாழ ஐஸ்கிரீம் குடிக்க தான்.
ஏ
வேற நாங்கள் தண்ணி குடிக்க போகிறது.
பட்டாசு. அப்ப பட்டாசு
ஆ பட்டாசும் வாங்கிட்டு வருவோம். ஓகே.
இப்ப போவோம், பட்டாசு வாங்கிட்டு வருவோம்.
பட்டாசு இரவெல்லாம் கொளுத்தி இருக்கணும் நீங்கள்.
அப்பா வாங்கல, மறந்து போனேரப்பா.
ஏன்பா
ஏப்பா அஸ்மி யாருக்கு வாங்கி கொண்டு வரீங்க? ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு காட்டுங்க.
நான் லஞ்ச் பாக்ஸ் கூட பள்ளிக்கூடம் போய் சாப்பிட போறேன்.
ஆ
பள்ளிக்கூடத்துக்கு பள்ளிக்கூடம் போய்
ஆ என்ன அஸ்மி இங்கே திரும்புங்க.
அம்மா
என்ன செய்ய போறீங்க?
பட்டாசு கொடுத்த போத.
பட்டாசு கொளுத்த போறீங்களா?
ஓ அங்க பட்டாசு.
அப்ப அவரு வாங்கி கொண்டு வரு. பட்டாசு வந்துட்டு அஸ்மி காட்டுங்க.
ஆ
கொளுத்த இல்லையா?
அதான் ஒரு கொளுத்து இருக்கு.
சடா வா, இவ்வளோ கொளுத்த போறீங்களா? நான் இல்ல, பக்கத்து வீட்டுக்காரர் எல்லாரும் ஒளிம்பு போடணும். உங்களை தேவை குழந்தை. ஆ ஆ
யா எனக்கு பயமா இருக்கு.
பட்டாசு கொளுத்துறோம்.
கொஞ்சம் பறக்குது.
ஐயோ
உள்ள வாங்க, உள்ள வாங்க. இந்தா. ஐயா காணும்.
ஐ, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
என்ன சஜி?
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைய வருஷம் இங்க மாமியாக்கள வீட்டை போயிட்டேனே அஸ்மி.
ஓ ஓ
என்ன ஆ அப்பமா கேளுங்க, அப்பமாக்கள் வருஷம் இல்லை தானே. இன்றைக்கு சமைச்சு ச மாமி சாப்பாடெல்லாம் தந்தவா. இன்றைய வருஷம் எங்களோட போயிட்டாவாக்கு மற்ற பிள்ளைகள மேல இல்லைண்ணே உங்களுக்கு.
ஒரு தரம் வரையில தங்கம் அங்கேயே போயிட்டுது பிள்ளைகளோட
அவ ஆமாங்க கிளாஸ் பிள்ளைகளோட எங்கேயோ போயிட்டா. அப்போ நாங்கள் தான் இன்றைய ஃபுல்லாக நின்று மேலே நாங்களும் இன்றைக்கு ஒரு இடம் பொலிக்கிடையில தானே இங்கே வந்து வருஷம் உண்மையாகவே நல்லா போயிட்டு வடிவாக சமைச்சு சாப்பிட்டு நல்லபடியாக இந்த வருஷம் முடிஞ்சது. அஸ்மி அஸ்மியை பார்த்தீங்களா வருஷத்தாண்டு படிக்கிறா அம்மாவா
ஓ
படிக்கிறா.
என்ன?
ம்
ஓகே, வீடியோ முடிப்போமா நாங்கள்?
ம்
அதே மாதிரி உங்களுக்கும் நல்ல வருஷமாக அமைஞ்சிருக்குமோன்னு சொல்லி நினைக்கிறேன். அதே போல் வந்து நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி.
பாய்
அஸ்மி பாய். அடில பாய்.
பாய்.
பாய்.